Hi friends, welcome to Gowtham Koushik channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்க, நாங்கள் வந்து கோழி வந்து அழ வச்சோம்.
அந்த கருப்பு தானே குத்துது. ஆரஞ்சு கூட குத்து.
அதில் வந்து இந்த கோழி குஞ்சு தான் பொரிச்சிச்சு. இந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச இந்த கோழியை இந்த கோழி வந்து குத்தி குத்தி தள்ளுது.
ஆரஞ்சு கூட சேர்த்துக்கிட்டியா?
இந்த பிளாக் என்னடா இது புதுசா
அதோட கோழி குஞ்சு நல்லா தெரியுது போல இருக்கு.
இல்லடா, அது கோழி குஞ்சு தான் சேர்க்கும்.
இங்க பாரு, அந்த கோழி குஞ்சு சாப்பிட்டா மட்டும் கம்முன்னு இருக்கு. இது ஐயோ,
ஏன் ஆரஞ்சு சேர்த்து போட்டு
நாங்கள் வந்து இந்த கோழி குஞ்சு தான் முட்டையில பொரிச்சிச்சு. 4 10 முட்டை வச்சதுல 4 பொரிச்சிச்சுன்னு சொல்லிட்டு இந்த கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து விட்டா இந்த கோழி குஞ்சு சேர்த்துக்கவே மாட்டேன்னுது.
கருத்தா மூணு இருக்கு.
இங்க பாருங்க, ஒருத்தர் கொத்தனை கொத்துல ஒருத்தர் எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்காருன்ட்டு. இங்க பாத்தீங்களா, அவரு உதவ வாங்கிட்டாரு. அதனால இங்க வா, வரவே மாட்டேன். கது பின்னாடி போய் எல்லாம் ஒளிஞ்சிச்சு. இங்க வா.
குத்திச்சு தலைங்கள.
ஐயோ, தலையெல்லாம் குத்திச்சு போல.
ஏய்,
இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. போங்க போங்க. ஏ, குத்த கூடாது. என்ன பாப்பா?
பாப்பால
ஐயோ பத்தியா, ஐயோ ஐயோ, ஏய் எது குத்துற?
குத்தக்கூடாது.
அதோட பாப்பா நல்லா தெரியுது போல இருக்கு. அது பாப்பா கிட்ட வந்தா மட்டும் கம்முன்னு இருக்குது.
வேற பாப்பா
வேற பாப்பா வந்தா கொத்துற. இதுதான் உங்க பாப்பாவா?
ஆமா, அதான் அவங்க பாப்பா.
ஐயா பாக்குது. இப்ப பாரு, கொத்தம் பாரு. ஐயோ, அவரு ஒன்னே கொர்ற.
அதே மாதிரி கெஸ் பண்ணுவீங்களா? கருப்பு தெரியல.
பாப்பாவை கொத்த கூடாது, சரியா?
ஏய்
ஐயோ ஐயோ, ஏய்
ஏய், செத்துட்டு ஐயா,
புடியுமா?
எது கொத்த, எது கொத்த, எது கொத்த, போடு.
தள்ளி நீ புடியாமா? அடி கூட
குச்சிக்கிடா. நான் அஞ்சுத்தையும்
ஏ, கொஞ்ச நேரம் பழகணும் போல.
ஐ, கொத்த கூடாது.
பரவாயில்ல, இல்ல அது சேர்க்காதுடா. அது
ஐயோ, இப்ப ஆரஞ்சு கலர் வாங்க போறாரு பாரு. உத
புடிச்சு வராத. டேய் புடிச்சு டேய்.
ஏ, ஆரஞ்சு சேர்க்கல.
கிட்ட விடு, விடு.
வாணா, சேர்க்கல. அது கூண்டு உள்ள விடு. முட்டையை வச்சுட்டு பாரு போ.
ஆரஞ்சு கலர் தான் சேர்க்க மாட்டேது. ஐயோ அப்பாடி, என்ன சண்டை உனக்கு?
சேர்த்து போய் அது ஆமா, அது தெரியுது இல்ல, அது என்ன ஆளுன்ற போய் நான் சும்மாவா? தள்ளு, அங்க விடு, அங்க விடு.
ஐயோ ஐயோ, கொத்துது பத்தியா
ஹே ஹே.
கௌஷிக்கு.
இப்போ கொண்டு வந்து இவங்கள இந்த கூண்டில் போட்டாச்சு. இங்கே பாருங்க, 5 பேரும் இந்த கூண்டில் வந்துட்டாங்க. இந்த கூண்டுலேயும் வந்து சண்டை நடக்குது. என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் இந்த கூண்டுல இருக்காங்க. தெரியுதுங்களா? இவங்கள மாதிரி தான் வாங்கணும் இந்த கோழியும். இந்த கோழி நல்லா பெருசாயிடுச்சு. இங்க பாருங்க, இப்போ இந்த கோழிக்கும் அந்த குட்டி கோழிக்கும் சண்டை. அது பாருங்க, அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு தடுப்பு மாதிரி இருக்கு. ஆனா அந்த தடுப்புல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரே இப்போ பாருங்க, சண்டை போடுறது. அந்த ஓட்டை உள்ள வழியா சண்டை. அதை பார்த்தீங்களா? எகிரி எகிரி சண்டை போடுது. ஐயோ, ஏய், எகிரி எகிரி சண்டை போடுற. இந்த பக்கமா அந்த இருக்காங்க. அது பாருங்க, சண்டை போடுறது பாருங்க. அது கொடுத்து பார்த்தீங்களா? ஐயோ, இதுங்க சும்மா இருக்க மாட்டேங்குதுங்க. பார்த்தீங்களா? அது கொண்டையை பிடிச்சி கொண்டையை பிடிச்சி எனக்கு மூக்க மூக்கு தெரியுதா? ஒரு சண்டை.